உலகமே எதிர்பார்த்த நாள் வந்தது. சுனிதா வில்லியம்சிற்கு என்ன நடக்கப் போகிறதோ? பாய்ந்தது ட்ராகன்! கடந்த ஜூன் மாதம் sunitawilliams மற்றும் புட்ச் வில்மோர் என nasa வின் இரண்டு விண்வெளி வீரர்கள் போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்திலிருந்து சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். சுமார் ஒரு வார காலம் அவர்களது பயணம் திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் சுமார் நூறு நாட்களை கடந்தும் பூமி திரும்பாமல் அவர்கள் அங்கேயே உள்ளனர். அவர்கள் பயணித்த ஸ்டார்லைனர் விண்கலனில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு, உந்துவிசை கருவியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பூமிக்கு வருவது தள்ளிப்போய்க் கொண்டிருக்கிறது. இவர்களை கொண்டு சென்ற ஸ்டார்லைனர் விண்கலம் விண்வெளி வீரர்கள் இல்லாமல் அண்மையில் பூமிக்கு வந்து சேர்ந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு பிப்ரவரியில்தான் அவர்கள் இருவரும் பூமிக்கு திரும்புவார்கள் என nasa அறிவித்தது. விண்வெளி ஆய்வில் அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் முன்னணியில் இருந்து வருகின்றன. பூமியைப் போல வேறு ஏதேனும் கிரகங்களில் மனிதர்கள் வாழ சாத்தியம் உள்ளதா என்பது உட்பட பல்வேறு ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. விண்வெளி வீரர்கள் ஆய்வுப் பணிகளுக்காக அடிக்கடி விண்வெளிக்கு சென்று தங்கியிருந்து ஆய்வு செய்து வருகிறார்கள். இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையம் பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான nasa சார்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த sunitawilliams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். போயிங் ஸ்டார்லைனர் ராக்கெட் மூலம் இவர்கள் விண்வெளிக்கு சென்றனர். விண்வெளி மையத்தில் நூறு நாட்களுக்கும் மேலாக உள்ள அவர்களை பூமிக்கு அழைத்து வர nasa பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டது. ஆனால் இது எதற்கும் பலன் கிட்டவில்லை. அடுத்த ஆண்டு பிப்ரவரியில்தான் இருவரும் பூமிக்கு திரும்புவார்கள் என nasa அறிவித்தது. விண்வெளியில் இருக்கும் sunitawilliams மற்றும் புட்ச் வில்மோர் இருவரையும் மீட்க எலான் மஸ்கின் space எக்ஸ் நிறுவனத்தின் உதவியை nasa நாடியது. இதனையடுத்து space எக்ஸ் நிறுவனம் இதற்கான ஏற்பாடுகளை செய்தது. இதன்படி புளோரிடா மாகாணத்தில் உள்ள கேப் கன்வர்லில் இருந்து டிராகன் விண்கலம் விண்ணுக்கு புறப்பட்டது. பால்கான் ஒன்பது ராக்கெட் மூலம் இந்த விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. இரண்டு விண்வெளி வீரர்கள் இந்த விண்கலத்தில் உள்ளனர். மேலும் sunitawilliams மற்றும் புட்ச் வில்மோர் திரும்புவதற்கு வசதியாக இரண்டு இருக்கைகள் காலியாக உள்ளது. இந்த விண்கலம் தற்போது விண்ணுக்கு புறப்பட்டுள்ளது. இந்த விண்கலம் பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புகிறது. அப்போது sunitawilliamsும் புட்ச் வில்மோரும் அழைத்து வரப்பட இருக்கிறார்கள். இந்திய நேரப்படி நேற்று இரவு பத்து நாற்பத்தி ஏழு மணிக்கு விண்கலம் விண்ணில் பாய்ந்தது. இந்த விண்கலத்தில் nasa வை சேர்ந்த வீரர் நிக் ஹாக்வே மற்றும் ரஷ்ய வீரர் அலெக்சாண்டர் கோர்பனோவ் ஆகியோர் உள்ளனர். விண்கலத்தின் நான்கு இருக்கைகளில் இரண்டு வீரர்கள் மட்டுமே பயணம் செய்கிறார்கள். இரண்டு இருக்கைகள் காலியாக விடப்பட்டுள்ளன. சுனிதா வில்மோர் உள்ளிட்ட நான்கு விண்வெளி வீரர்களுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரியில் டிராகன் விண்கலம் பூமிக்கு திரும்பும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.